Hello partner, the train is waiting for you. Okay, please come and fast. சீக்கிரமாக வா, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுறது? ஓகே, வாங்க வீடியோ வெளியே போகலாம். என்னென்னு சொல்லி கேட்டோம்னா, இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது தொலைந்து போன தங்க நகரம், அதாவது லாஸ்ட் சிட்டி ஆஃப் கோல்டு, அதாவது த எல் டொராடோ. அதாவது என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு கற்பனையாக ஒரு கதையை பற்றி பேசியிருப்போம். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, தங்கத்தில் ஒரு நகரம் இருந்தால் எப்படி இருக்கும், தங்கத்தில் மண் இருந்தால் எப்படி இருக்கும், நதிகளை ஓடக்கூடிய தண்ணிக்கு கீழே இருக்கக்கூடிய கல் தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்மளா பேசியிருப்போம் இல்லைங்களா? அப்படி ஒரு விஷயம் உண்மையாலுமே இருக்குது. ஓகேங்களா? அதை தேடி போய் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு அந்த காலகட்டங்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதுலேருந்து நூற்றி எண்பது வருஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான பேர் அதை தேடி போய் இறந்து போயிருக்கிறாங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்குவாங்க. இதெல்லாம் எங்கே ஆரம்பிச்சுன்னு சொல்லி கேட்டோம்னா, கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுகள் காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வழி போக்குவரத்து அப்படிங்கிறது உலகளாவிய அளவில் மிகப்பெரிய அளவில் பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்படியே பரவ ஆரம்பிச்சப்ப அந்த கடல் வழி போக்குவரத்தை தேடி போனவங்க மூணு விதமான மக்கள். ஃபஸ்ட்டு வந்து ஆட்சி அதிகார அதிகாரத்துக்கோசரம் தேடி போனவங்க முதல் கேட்டகரி, ராஜாவாக இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஆட்சி பிடிக்கணும். ரெண்டாவது வந்து வியாபாரம் பண்ணுற செய்ய போகிற வணிகர்கள். மூணாவது கொள்ளையடிக்க போன த பைரட்ஸ். ஓகேங்களா? இந்த மூணாவது இருக்கக்கூடிய பைரட்ஸில் ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் கொள்ளையன் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹெர்னா காட்டஸ். அவர் என்ன பண்ணுறாரு, கொள்ளையடிக்க போகும்போது ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாரு. என்ன கேள்விப்படுறாருன்னா, தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமேசான் அப்படிங்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே செல்வ செழிப்பாக இருக்கிறாங்க. அந்த மக்களுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்டெக் பழங்குடியின மக்கள். அவங்க நம்ம தேடி போய் அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் கொள்ளையடிக்கலாம்னு சொல்லிட்டு இவர் ஒரு ஒரு ஐம்பது பேரை கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, இவங்க போன உடனே இவர் போகிறது சண்டை செய்கிறது தான். இவர் போன உடனே அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்க, மாலை மறுவாதி தாரத்தாப்பட்டெல்லாம் வச்சு வரவேற்று கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் போனவுடனே என்ன நினைக்கிறாரு, இவங்க நம்மளுக்கு வந்து மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்ட்டு இவர் அங்கே போய் தங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு. ஒரு பத்து நாள் கழிச்சு தான் தெரியுது இவங்க மனுஷங்களை வறுத்து திங்கக்கூடிய ஒரு நபர்கள். கிட்டத்தட்ட ஒரு பண்டிகைக்கோசரம் நம்மளை சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் ஆனவாட்டி இவங்களாம் நம்மளை கொன்று தின்னு போடுவாங்கன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து அங்கே மக்கள்கிட்ட இருந்து தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு. அவங்க இவங்களை அடித்து மீதி ஆளுங்களாம் கொலை பண்ணிடுறாரு. இவர் ஒரு பத்து பேரோட தப்பிச்சு வெளியில் வர்றாரு. வரும்போது ஒன்று சொல்கிறாரு, இன்னைக்கு இல்லை என்னைக்குனாலும் நான் வந்து உங்களை திரும்ப வந்து பழி வாங்குவேன்ட்டு வராரு. வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் கழிச்சு ஸ்பெயின்லேருந்து ஒரு மிகப்பெரிய படையை கூட்டிகிட்டு போயிட்டு அந்த பழங்குடியின மக்களை அடித்து துவம்சம் பண்ணுறாரு. அவங்க கிட்ட கூடிய நகையெல்லாம் கொள்ளையடிச்சு திரும்ப ஸ்பெயினுக்கே வர வந்தவொடனே இந்த மாதிரி என்னை தொட்டவனை நான் விடமாட்டேன், அவனை நான் போட்டேன், இன்னைக்கு நான் தான் பெரிய ஆள், இன்னைக்கு நான் தான் வந்து ஃபீல்டில் பெரிய ஆளுன்னு சொல்லி தன்னை தானே பிரபலமாக காமிச்சிக்கிறாரு. இதை பார்த்த உடனே இவரோட பங்காளி மாமச்சான் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் என்ன பண்ணுறாங்க, இவன் மட்டும் தான் பண்ணுவானா, இவன் என்ன பத்து துப்பாக்கி வச்சுக்கிறான், என்கிட்ட நூறு துப்பாக்கி இருக்குது, ஆயிரம் அடியாள் இருக்கிறாங்க, இவங்களை கூட்டிகிட்டு நான் கப்பலில் போகிறேன், என்கிட்ட பத்து கப்பல் இருக்குது, நான் ஒரு இடத்துக்கு போய் நான் கொள்ளையடிக்கிறேன், இவன் சொன்ன அதே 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 தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமேசானுக்கு போய் நான் கொள்ளையடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க தேடி போகிறாங்க. இப்படி தேடி போகக்கூடிய ஆளுங்களை வந்து ஃபஸ்ட்டு போனவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹெர்னா காட்டஸ் சார். ரெண்டாவதாக போனவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிசாரோ. பிசாரோ போகிறாரு. போனப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதுதான் வந்து ஒரு அமேசான் அது. ஏன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெர்னா காட்டஸ் தேடி போன பழங்குடியின மக்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்டெக் பழங்குடியின மக்கள். இந்த சைடில் இருக்கக்கூடிய மக்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்கா பழங்குடியின மக்கள். இன்கா பழங்குடியின மக்களை பிசாரோ தேடி போகிறாரு. தேடி போன உடனே அவங்களும் மரியாதை கொடுத்து வரவேற்கிறாங்க. ஓகேங்களா? மரியாதை கொடுத்து வரவேற்கிறாங்க. இவர் அங்கேயே இருக்கிறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்கள கொலை பண்ணுறேன்னு சொல்லி மிரட்டிட்டு அந்த ராஜாவை சிறை பிடிச்சிட்டு மக்கள்கிட்ட கூடிய தங்க நகையெல்லாம் கொள்ளையடிக்கிறாரு. மக்கள்லாம் வந்துட்டு ராஜாவுடைய உயிர் முக்கியம்னு சொல்லிட்டு நகையெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. கொண்டு வந்து கொடுத்த வாட்டி இவர் என்ன பண்ணுறாரு, ராஜாவை கொன்னுவிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களில் ஒரு சில அடிமைகளை வச்சு கப்பலில் சரக்குலாம் ஏற்றிக்கலாம்னு சொல்லிட்டு தங்க நகையை கொள்ளையடிச்செல்லாம் ஏற்றிக்கிட்டு கடல் வழியாக போகும்போது அந்த அடிமைகள் வந்து எங்களை கேட்டால் கேட்குறாங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் பார்க்க போனால் எங்களை விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த மிக மிக கொடுமையான கடல் கொள்ளைக்காரன் பிசார் என்ன சொல்கிறான், அப்படியா எனக்கு இந்த தங்கம்லாம் பத்தாதியா, இதை விட தங்கம் அதிகமாக எங்கே கிடைக்குன்னு சொல்லு, நான் வேணா உன்னை விடுற விடுறதை பற்றி யோசிக்கிறேங்கிறாரு. அப்போ மக்கள் சொல்கிறாங்க, அந்த இன்கா பழங்குடியின மக்களுடைய கொத்தடிமைகளாக பிடிச்சிட்டு போனார் இல்லையா, அந்த கொத்தடிமைகள் சொல்கிறாங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் உலகத்தில் எல்லாருக்குமே வந்து அந்த விஷயம் தெரிய வந்துச்சு. ஓகேங்களா? அதாவது அமேசான் நதியில் இருக்கக்கூடிய, அமேசான் காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய எல் டொராடோ சிட்டி சிட்டி பற்றி அப்போ தான் எல்லாருக்கும் தெரிய வருது. அவங்க என்ன சொல்கிறாங்க ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி கேட்டோம்னா, அந்த அமேசானில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பகுதியிலேருந்து ஒரு ஆறு வருது. அந்த ஆறுலேருந்து எங்களுக்கு தங்கம் கிடைக்குது. அந் அந்த ஆற்றுக்கரைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே வந்து பார்த்திங்கன்னா முயிஸ்கா அப்படிங்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே செல்வத்தில் செழித்து வாழக்கூடிய மக்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா புத்தபித்தா அப்படிங்கிற ஒரு ஏரியில் வந்து ஒரு சடங்கு செய்வாங்க. அந்த நாட்டுடைய ராஜா என்ன பண்ணுறாரு, ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு ஒருக்கா ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் போயிட்டு குகைகளோட தவம் இருப்பாராம். தவம் இருந்துட்டு தன்னை தானே உடம்பை வருத்திக்கிட்டு ஒரு நேர்மையாக இருக்கணும், ராஜானா மக்களுக்கு வந்து நல்லது மட்டும்தான் செய்யணும், எவ்வளோ செல்வம் இருந்தாலும் அந்த செல்வம் நம்மளை ஆக்குப்பை பண்ணிடக்கூடாது, பதவி ஆசை இருக்கக்கூடாதுங்கிறதுக்கோசரம் போயிட்டு தன்னை தானே வருத்திக்கிட்டு வெளியில் வருவாராம். வெளியில் அந்த டைம் முடிஞ்சு வரும்போது இவர் உடம்புல களிமண்லாம் பூசிக்கிட்டு இவர்கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் எடுத்து உடம்புல அப்ளை பண்ணிட்டு வருவாராம் அந்த புத்தபித்தா ஏரிக்கு. அந்த ஏரிக்கு வந்த உடனே இவர் உள்ளே முங்கிட்டு வெளியில் எந்திரிச்சு சூரியனை கும்பிடுவாராம். இவர் கும்பிடும்போது அட் the same time ஏரிக்கரையில் சுற்றி இருக்கக்கூடிய மக்கள்லாம் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தெல்லாம் எடுத்து ஏரிக்குள்ள தூக்கி போடுவாங்களாம். இந்த சடங்கை செய்கிற ஏரியோட பேர் புத்தபித்தா. அதில் இருக்கக்கூடிய தங்கங்கள் தான் வந்து அப்படியே மழை பெஞ்சு ஓவர் போய் த ஏரி ஓவர் ஃபுல்லாகி தண்ணியெல்லாம் வெளியில் வரும்போது அந்த தங்கமும் வெளியில் வந்து அது ஒரு ஆற்றுல வந்து சேர்ந்து அது எங்களுக்கு வந்து சேருதுன்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்க. அப்படி அவர் பதிவு பண்ண வாட்டி பிசார் என்ன பண்ணுறாரு, ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போதுலேயே தேடி போகிறாரு. தேடி போனவர் திரும்ப வரவே இல்லைங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் பதிவு பண்ண தெரிஞ்சுக்கோங்க, இதை நான் பதிவு பண்ணுறேன். அப்படி ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் தேடி போயிருக்கிறாங்க. அதில் பல பேர் வந்து செத்து போயிட்டாங்க, சில பேர் திரும்பவே இல்லை. என்ன ஆனாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் சுவான் மார்டின் அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தொம்போதில் தன்னுடைய மரண படுக்கையில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. அதன் பிறகு இறந்து போகிறார். அதாவது இவரும் ஒரு கொள்ளைக்காரன் தான், ஓகேங்களா? இவரும் ஒரு பைரட் தான், ஓகேங்களா? பைரட்ஸ்னால் கொள்ளையர்கள், கடல் கொள்ளையர்கள்னு அர்த்தம். திருடன்னா இங்கிலீஷில் தீஃப் அப்படிம்பாங்க, தீஃப். இது வந்து கொள்ளையன், கடல் கொள்ளையன்னா பைரட் அப்படிம்பாங்க, ஓகேங்களா? இந்த பைரட் என்ன பண்ணுறாரு, மரண படுக்கையில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. இவர் ஒரு இடத்துக்கு போய் கொள்ளையடிச்சிட்டு வரும்போது இவருடைய ஸ்மோக்கிங் பண்ணியிருக்கிறாரு, புகை பிடிச்சிருக்கிறாரு. இவர் புகை பிடிச்சிருக்கும் போது தவறுதலாக வெடிமருந்து கிடங்குல நெருப்பு தூக்கி போட்டார். தவறுதலாக பட்டு அது வெடிச்சிருச்சு, அந்த கப்பில் புஷ் ஆயிருச்சு. இவருடைய கூட அந்த க்ளூ மெம்பர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, ஏ உன்னால தான் அந்த கப்பில் போயிருச்சு, நீ இனிமேல் எங்கள் கூட சேராத, நாங்கள் உன்னை கொலை பண்ண விரும்பல, இந்த கடலை நீயே போய் தனியாக இதை ஆயிருன்னு சொல்லிட்டு ஒரு போட்டு ஒரு ல ஒரு துடுப்பு கொடுத்து இவர் அனுப்பி விட்றாங்க. இவர் வந்து மாட்டிக்கிட்டாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாரு. நோட் பண்ணும்போது பொதுவாக ஆற்றுல இருந்து தான் கடலுக்கு தண்ணி வரும். இவர் பார்த்த ஒரு இடத்துல ஒரு காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே இருக்கிற தண்ணி ஆற்றுக்குள்ளாடி நிலத்துக்குள்ளாடி ரிவர்ஸில் போயிருக்காரு. அதில் இவர் மாட்டி உள்ளாடி போயிருக்கிறார். உள்ளாடி போனோடனே மயக்கம் அடைஞ்சிட்டாராம். முழிச்சு பார்க்கும்போது முழுக்க முழுக்க தங்கத்தில் உடை அணிஞ்ச மக்கள் வந்திருக்கிறாங்க. இவரோட கண்ணுக்கு கருப்பு துணி கட்டி கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. கூட்டிகிட்டு போன வாட்டி இவருக்கு வந்து நடக்க வச்சே கூட்டிட்டு போயிருக்கிறாங்க. கண்ணில் கருப்பு துணி கட்டி. அங்கே போய் கண்ணை திறந்தாட்டி வந்து பார்த்தா இவர் தான் அந்த எல்டரோட சிட்டியை முத முதல்ல பார்த்த நபர். இவர் அங்கே கண்ணில் பார்த்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தில் செஞ்ச கட்டடம், தர மண், தண்ணிக்குள்ளே உயிர் இருக்கக்கூடிய கல் மண் எல்லாமே தங்கமாக இருந்திருக்குது. ஓகேங்களா? தண்ணி மட்டும்தான் இயற்கையாக இருந்திருக்கு. மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள்லாம் இயற்கையாக இருந்திருக்கு. மித்தபடி நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, தட்டு, சைக்கிள், இன்றைக்கி அந்த அது சம்மந்தப்பட்ட ட்ராவல் எக்யூப்மெண்ட் முத கொண்டு எல்லாமே தங்கமாக இருந்திருக்குது. அதை நான் பார்த்தேன். அவங்க என்னை ரொம்ப மரியாதையாக நடத்துனாங்க. என் காயத்துக்கு மருந்து கொடுத்தாங்க. அவங்கெல்லாம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வச்சுருக்கிறாங்க. சாகாத வரம் தரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க வச்சுருக்கிறாங்க. அதை ஒரு நீர் மாதிரி வச்சுருக்காங்க. அதை குடிக்கிறாங்க. அதை குடிச்சிட்டு தான் அவங்க மரணம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே ரொம்ப ஒரு தேஜஸோடு இருக்கிறாங்க. வயசானவங்களை பார்த்தா கூட ஒரு இருபத்தஞ்சி வயசு மாதிரி தான் இருக்கிறாங்க. கேட்டால் நான் ஐநூறு வருஷமாக இருக்கிறேன், அறநூறு வருஷமாக இருக்கிறேங்கிறாங்க. இதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது, எனக்கு கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அவர் பதிவு பண்ணிட்டு இறந்து போயிருக்கிறாரு. ஓகேங்களா? அவருக்கு அப்புறமேட்டு இந்த மாதிரி ஆயிரத்தி எழுநூறு காலகட்டம் வரைக்கும் பல பேர் தெரிவிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்தொம்போதாம் நூற்றாண்டில் தென் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இது உண்மையாலுமே இருக்குமா, ஏன் அமேசான் காட்டுக்குள்ளே போய் இத்தனை பேர் வண்டு கடிச்சு, பூச்சி கடிச்சு, சிலந்தி கடிச்சு செத்து போகிறாங்க, இதெல்லாம் நம்ம தடுக்கணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் உண்மையானு சொல்லி அரசாங்கமே ஒரு ஒரு டீமை ரெடி பண்ணி அனுப்பி விட்ருக்குறாங்க. அப்போ தான் உண்மையானு போய் பாட்டு வாங்கப்பான்ட்டு. அப்படி அவங்க போய் அவங்க பார்த்தப்ப என்ன தெரிஞ்சிருக்குது ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி கேட்டோம்னா, ஆமாம், இவங்க சொல்லக்கூடிய அந்த ஆண்டிஸ் மலைப்பகுதி, ஓகேங்களா, அமேசான் காட்டில் இருக்கக்கூடிய ஆண்டிஸ் மலைப்பகுதியில் வடக்கு பகுதியிலேருந்து ஒரு ஆறு வந்தது இவங்க கதையில் சொன்னது உண்மைதான். அது மேலே போனால் புத்தபித்தான் இவங்க சொன்ன மாதிரி அங்கே ஒரு ஏரி இருக்கிறது உண்மைதான். அந்த ஏரிக்குள்ளாடி வந்து ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள்னு சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் ஸ்கூபா டைவர்ஸை கூட்டிகிட்டு போயிட்டு ஆழ்கடலில் முழுக்கிறவங்களை கொண்டு போய் ஏரியில் முங்கி நீங்கள் பாருங்கப்பான்னு சொல்லி பார்த்தப்ப அவங்க முங்கி பார்த்துருக்குறாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தங்கத்தினாலான சில பொருட்கள் கிடச்சிருக்குது. ஓகேங்களா? முயிஸ்கா பழங்குடியின மக்கள் சடங்கு செய்கிறதா நம்பப்படக்கூடிய கதையில் இருக்கக்கூடிய அதே ஏரியில் ஸ்கூபா டைவர்ஸ் போய் பார்த்தப்ப தங்கம் கிடச்சிருக்குது. ஆனால் அந்த மக்கள் அப்படிங்கிறவங்க அங்கே கிடைக்கல. ஓகேங்களா? இவங்களுடைய விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரூஃப் கிடச்சிருக்குது, ஆனால் அவங்க யாரும் மக்கள் கிடைக்கல. ஓகேங்களா? இப்போ எகிப்து இப்போ எப்படி எகிப்து இருக்குது, அதோட மக்கள் இல்லை இன்றைக்கி. அதோடைய சொந்தமான மக்கள் வந்து எப்படி இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவு ராஜாவாக இருந்தவங்களாம் எங்கே போயிட்டாங்கங்கிறோம். அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? ஷாம்பலா அப்படிங்கக்கூடிய நகரம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஹிட்லர் தொலைவு தொலைவுன்னு தொலைவுலாரு மனுஷன் பாவம், அவருக்கே கிடைக்கல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மர்மமாக தான் இருக்குது. ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச வரைக்கும் சொல்லி முடிச்சிட்டேன். கடைசியாக மறுபடியும் ஃபஸ்ட்டு சொன்னதே தான் இனிமேட்டு. Partner, the train is waiting for you, please come and fast. Okay, bye. Hi.